அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. முதல்ல இந்த நாளில் அப்படி என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்க்கலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் ஆறாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருக்கும் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளையெல்லாம் நீக்கி அதை நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மதியம் மூன்று மணி ஐம்பத்தாறு நிமிடங்களுக்கு மேலே மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியானது துவங்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் இன்றைக்கி நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் பணம் சேர்வதற்கும் தங்க நகை சேர்வதற்கும் சொர்ண தோஷம், அதாவது ஒரு சிலர் வந்து எவ்வளவு தான் வந்து நகை வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் பணம் சேர்த்து வச்சாலும் நகை வாங்குவதற்குண்டான யோகம் வந்து அமையாது. அதையும் மீறி அவங்க வாங்கினாங்க அப்படிங்கும்போது அது வந்து அடகு கடைக்கு போவதற்குண்டான சூழ்நிலை வந்து அமையும். அடகுல இருக்கிற நகையை மீட்பதற்கான ஒரு பாக்கியம் வந்து கிடைக்காமலே வந்துட்டு போயிடும். இந்த மாதிரிலாம் இருக்கும். இதுக்கு பேர் வந்து சொர்ண தோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்குவதற்கான ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம் குறித்து காலையில் பதிவில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இது மாசி மாதமாக இருக்கிறதுனால மாசி மாதத்தில் தாலி கயிறு மாற்றிக்கிட்டா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த மாதத்தில் எந்தெந்த நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கலாம், எந்தெந்த நேரத்தில் மாற்றிக்கலாம் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். அதனுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதில் உங்களுக்கு எந்த நாட்கள் வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நாளில் உங்களுடைய தாலி கயிறை வந்து புதுப்பிச்சு கட்டிக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். அதாவது வற்றாத செல்வத்தை வாரி வழங்குவதற்கான ஒரு பரிகாரம், அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூட்சுமமான முறையில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒரு குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. அதே போல் இன்றைக்கி நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அடுத்ததாக இந்த பரிகாரத்தை செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வேறு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்றைக்கி வியாழக்கிழமையே இருக்கிறதுனால யமகண்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் நேரத்துலேயே வந்து முடிஞ்சிடுச்சுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு இன்னும் வந்து இருக்குது. அது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைனா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி அல்லது இரவு ஒன்பது மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் இன்றைக்கி பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்படியெல்லாம் எங்களால் பார்த்து செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி அந்த ராகு காலத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார எப்போ வேணாலும் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான நாணயமாக பார்க்கப்படுது. மேலும் பண வசியத்துக்கு இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு இந்த அஞ்சு ரூபாய் வந்துட்டு நம்மளுடைய சேனலில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அது நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டையும் வந்து கொடுத்துருக்குது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இந்த பட்டை வந்து பணவசிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது சுருள் பட்டையாக இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது நார்மலாக நம்மளுடைய சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய பட்டை இருந்தாலும் அதையும் வந்து எடுத்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்தது நமக்கு எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பண வரவை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடியது. மேலும் இன்னைக்கு குபேரருக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான பச்சை நிறத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. உங்ககிட்ட மஞ்சள் நிறத்தில் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பேப்பர் கூட வந்து பயன்படுத்தலாம். சார்ட் பேப்பர்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் மஞ்சள் நிறத்தில் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் கட் பண்ணி இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இப்போ திடீர்னு தானே நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அப்போ வீட்டில் சார்ட்டெல்லாம் இருக்காது இல்லையா, அதனால தான் நான் வந்து பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டையே வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இதை வந்து சின்னதாக ஒரு சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
இப்போது உங்களுடைய மனசில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் நீங்கள் போட்டு குழப்பிக்காமல் நல்லா ரிலாக்ஸாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக வந்து தண்ணீரில் வந்து கலந்துக்கோங்க. ஒரு கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லது. இப்போ அந்த பேஸ்ட்டை உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால் தொட்டு, அதாவது ரைட் ஹேண்டுடைய பாயிண்டிங் ஃபிங்கரால் தொட்டு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த ஒயிட் கலர் பேப்பர், அந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் முழுவதும் வந்து தடவி விடணும். அதாவது அந்த வெள்ளை நிற பேப்பரை நம்ம மஞ்சள் நிறமாக வந்து மாற்றணும். நீங்கள் ஆல்ரெடி வந்து எல்லோ கலர் சார்ட் பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை அப்படியே வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஒயிட்டை வந்து எல்லோவாக மாற்றணும் போது நம்ம குரு பகவானுக்கு உரிய மஞ்சத்தூளை வந்து பயன்படுத்தணும். அதுக்காக தான் நம்ம இப்போ வந்து இந்த பேப்பரை மஞ்சளால் வந்துட்டு தடவி மாற்றிட்டுருக்குறோம். இது கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ஏன்னா இது நல்லா உலரட்டும். அதன் பிறகு இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையில் இப்போ நான் சொல்லக்கூடிய குபேரருக்கு உரிய இந்த எண்ணெய் வந்து நீங்கள் க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்தி எழுதணும். அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
Five four four seven nine five nine five four four seven nine five nine.
இதுதான் குபேரருக்கு உரிய நம்பர். இந்த சக்தி வாய்ந்த இந்த நம்பரை சக்தி வாய்ந்த இந்த பட்டையில் வந்துட்டு நம்ம எழுதிக்கணும். அடுத்ததாக நம்ம அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இப்போ இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தினுடைய ஒரு பக்கத்தில் நீங்கள் ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஃபைவ் டூ ஜீரோ இந்த நம்பர் வந்து எழுதிக்கோங்க. மறுபுறம் திருப்பி ரூன் சிம்பல்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம சேனலில் நிறைய முறை இந்த சிம்பிள் குறித்து பார்த்துருப்போம். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த ஃபைவ் டூ ஜீரோங்கிற நம்பருக்கே உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். கூடவே நாம் இந்த ரூன் சிம்பிளையும் வந்துட்டு பயன்படுத்தியிருக்கோம். இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம செஞ்சிட்டோம். இப்போ இந்த மஞ்சள் கலர் பேப்பர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இங்கே இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உலர்ந்திருக்கும், காஞ்சிருக்கும். இதில் வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது முடிவில்லாத ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளை அந்த வட்டத்தில் பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய அந்த ஸ்கெட்ச் பென்சில் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ பேப்பரில் இந்த சிம்பிள் வந்து வரைஞ்சிருக்கோம். பட்டையில் குபேரருக்குரிய அந்த நம்பர் வந்து எழுதியிருக்கோம். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தில் பணவசியத்திற்கு உண்டான ரூன் சிம்பிளையும் ஏஞ்சல் நம்பரையும் வந்துட்டு நாம் எழுதியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது கையில் இந்த பேப்பர் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே அந்த சிறு துண்டு பட்டையும் வச்சுட்டு இது கூட அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I am a powerful money magnet, I am a millionaire, நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், தினம் தினம் என்னை தேடி பணம் பல மடங்கு வந்து கொண்டே இருக்கிறது, என் வீட்டில் நிறைய பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி வந்துட்டு மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு பணம் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பருக்குள்ளே இந்த பட்டையும் அஞ்சு ரூபாயும் வச்சு அப்படியே ஒரு பேக்கெட் மாதிரி வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க அல்லது சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இப்போ இது கீழே விழுகாத மாதிரி ஏதாவது ஒரு வெள்ளை நிற நூலையோ மஞ்சள் நிற நூலையோ பச்சை நிற நூலையோ பயன்படுத்தி டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த பட்டையும் நீங்கள் அப்படியே தூக்கி போட்டுடலாம். இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது உங்கள் பீரோவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதமும் உங்கள் வீட்டில் அபரிமிதமான செல்வம் சேர்வதை நீங்களே வந்துட்டு கண் கூட பார்ப்பீங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே தினம் தினம் ஏதாவது ஒரு உருவத்தில் பணம் தேடி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப இந்த சிம்பிளான இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நாளில் எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.